திருவொற்றியூர் தொகுதி அப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த வட சென்னையே திமுக பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு ஏரியா. 60களில் அண்ணா வந்து பாசிட்டிவ் எஸ்டாப்ளிஷ் ஆன ஏரியா. 67ல இங்க திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வந்து 4 முறை தான் இங்க வெற்றி பெற்றிருக்கு. 77ல முதல் முறை எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய பொழுது ஒருத்தர் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் 91 அந்த வேவ்ல ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
2001 அதில் ஜெயிச்சிருக்காங்க. 2011ல ஜெயிச்சிருக்காங்க. இதுல வந்து குப்பன்ற கேண்டிடேட் 91 2091 ஜெயிச்சிருக்காங்க, 2011 ஜெயிச்சிருக்காங்க. 16ல வேற கேண்டிடேட் போட்டதால தோத்துட்டாங்க. ஸோ இதை தவிர பெரும்பாலும் திமுக வெற்றி பெற்ற ஒரு பகுதி தான் இது.
ம்.
இந்த பகுதியே திமுக ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் வச்சிருக்க தொகுதி தான். அமைப்பு ரீதியாக சென்னையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க தொகுதி. அதுவுமே வட சென்னை பகுதியில் திமுக அமைப்புன்றது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க மத்திய சென்னை, தென் சென்னையோட ஒப்பிடும்போது ஒரு மத்திய சென்னையும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பட் வட சென்னையிலும் கொஞ்சம் கூடுதல் ஸ்ட்ராங்கா இருக்கும்.